தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை இந்த சிலுவை தியானம், இந்த லெந்து நாட்களிலே சிலுவை தியானத்துக்குள்ளாக செய்திக்குள்ளாக உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்பது Pastor Daniel Raj and Pastor Sheela Daniel. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தை குறித்து, அவர் சிந்திய ரத்தத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து அவ ஆணிகளால் கடாவப்பட்ட அவருடைய கால்கள், நேற்று தினத்தில் கைகளை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு அவருடைய கால்களை குறித்து, கால்களில் சிந்திய ரத்தத்தை குறித்து தியானிக்க இருக்கிறோம். வசனம் சங்கீதம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் வசனம் பதினாறு பதினேழு. Psalm chapter twenty two verse sixteen and seventeen. சங்கீதம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் வசனம் பதினாறு பதினேழிலே, என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள், என் எலும்புகளை எல்லாம் நான் எண்ணலாம், அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, இயேசு கிறிஸ்து எப்படியாக சிலுவையில் அறையப் போகிறார் என்பதை அங்கே சங்கீதம் இருபத்தி இரண்டிலே தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. சற்று நாம் சிந்தித்து பார்க்கணும் இந்த வசனத்தை வைத்து. ஒரு முப்பத்தி மூன்றரை வயது ஒரு வாலிபன் இந்த மனுக்குலத்திற்காக கல்வாரி சிலுவையிலே நீச கோலமாக தொங்குகிறார். என் எலும்புகளை எல்லாம் எண்ணலாமா? பாருங்க, எப்படி என்ன உழவன் எப்படியாக நிலத்தை உழுவது போல அவருடைய சரீரத்தை உழுதார்கள், எலும்புகளெல்லாம் தெரிந்ததா, எல்லா சதைகள்லாம் பித்து வெளி வருகின்ற பொழுது முப்பத்தி ஒன்பது கசையடியிலே அவருடைய எலும்புகளை எல்லாம் எண்ணுற அளவுக்கு ஒரு வாலிபன் நீச கோலமாய் அரை நிர்வாண கோலமாய் சிலுவையிலே தொங்கினார். ஹல்லேலூயா. பாருங்க, அவருடைய அந்த தொங்குகின்ற பொழுதே அவருடைய பாதங்களிலே என வந்து ஆணிகளால் கடாவப்பட்ட அவருடைய பாதங்கள். அவர் எப்படிப்பட்ட பாதங்கள்? பாசமுள்ள ஒரு நேசர். இயேசு கிறிஸ்து பூமியில் இருந்த நாட்களிலே ஒரு முறை கூட சோர்வில்லாதபடி எல்லா இடங்களுக்கும் சென்று அவர் ஜனங்களை, குருடர்களை, சப்பானிகளை, மரித்தோரை உயிரோடு எழுப்பினவர். அவர் நடந்து கொண்டு பல இடங்களிலே அவர் ஜனங்களை போய் சந்தித்து நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்த அந்த கால்களிலே இப்பொழுது ஆணிகள் கடாவப்பட்டது. ஹல்லேலூயா. அதுதான் வசனம் சொல்கிறது. ஏசாயா ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரம் வசனம் ஏழிலே, Isaiah fifty two verse seven, அதில் என்ன சொல்கிறது? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்திப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்கிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாய் இருக்கின்றன. ஹல்லேலூயா. அப்படியாக சுவிசேஷத்தை அவர் என்ன செய்தாரு? வேற வந்து ஜனங்களுக்கு சொன்னார். ஜனங்களை என்ன அன்று அன்று அவர்களுக்கு ரட்சிப்பை குறித்து இயேசு கிறிஸ்து சொன்னார். அவரண்டை வரும்படியாக அவர் அநேக மக்களுடைய தேவைகளை சந்தித்து காரியங்களை செய்து கொண்டவராக இருந்தார். ஹல்லேலூயா. அந்த பாதத்தினுடைய அண்டையில் தான் மார்த்தாள் என்ன செய்தார்? அமர்ந்திருந்தாள் என்று சொல்லி லூக்கா பத்தாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி ஒன்பதிலே தன்னை விட்டு எடுபாத தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் மரியாள் என்று நம்ம பார்க்கிறோம். புரியுங்களா? அதே போல பாருங்க, லூக்கா எட்டு அதிகாரம் முப்பதிலே லேகியோன் பிசாசு பிடித்திருந்தவன் அவன் விடுதலையான பொழுது இயேசுவின் பாதத்தண்டையிலே வந்து உட்கார்ந்திருந்தார் என்று பார்க்கிறோம், அமர்ந்திருந்தார் என்று பார்க்கிறோம். பாவியானிய பாவியாகிய ஸ்திரீ விலையேறப்பட்ட நறுமண தல தைலத்தை இயேசுவின் பாதத்திலே உண ஊற்றி துடைத்துக் கொண்டிருந்தாள் என்று லூக்கா ஏழாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி ஏழுல பார்க்கிறோம். ஹல்லேலூயா. வேதம் முழுவதும் பார்க்கின்ற பொழுது அவருடைய பாதங்கள் என்ன மேன்மையான பாதங்களாக இருந்தது என்று பார்க்கிறோம். ஏன்னா பேதுரு கூட அவர் அன்பு நிமித்தமாய் இயேசுவின் பாதத்தில் இருந்தார் என்று லூக்கா ஐந்தாவது அதிகாரம் எட்டிலே பார்க்கிறோம். அதே போல மத்தேயு இரண்டாவது அதிகாரம் வசனம் பதினொன்றிலே இயேசுவின் பாதத்திலே சாஸ்திரிகள் காணிக்கைகளை வந்து படைத்தார்கள் என்று பார்க்கிறோம். அதே போல ஆண்டவருடைய சித்தத்தை அறியும்படியாய் அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரம் வசனம் நான்கு ஏழிலே இயேசுவின் பாதத்தண்டையிலே வந்து விழுந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல். ஹல்லேலூயா. அப்ப இன்றைக்கும் அநேக பரிசுத்தவான்கள் தேவனுடைய அந்த வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்வதற்கு பல மணி நேரம், அதிகாலை மூன்று மணி நேரம் என உபவாசத்தோடு கூட தே தேவனுடைய பாதத்தண்டையில வந்து காத்திருந்து வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. இயேசுவின் பாதங்கள் ஏன் மிக முக்கியமாய் இருக்கிறது என்றால், வேதத்தில் சொல்லப்பட்டது போல, ஆனால் ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் வசனம் பதினைந்துல தீர்க்க தரிசனமாய், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று தீர்க்கதரிசனமாய் சொல்லப்பட்ட அந்த தலையை, சாத்தானின் தலையை நசுக்கக்கூடிய கால்கள் இயேசுவின் கால்கள். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் நமக்கு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். என்ன அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்? இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையை மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்று உங்களுக்கு சேதப்படுத்தாது. ஹல்லேலூயா. இயேசு கல்வாரி சிலுவையிலே காவுடைய கால்களிலே ஆணியால் கடாவப்பட்டு நம்முடைய கால்களுக்கு ஒரு அதிகாரத்தை, பிலீவர்ஸ் அத்தாரிட்டி, ஆண்டவர் விசுவாசிக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். சர்ப்பங்களை தேள்களை நம்ம மிதிப்போம். என்ன செய்வோம்னாக்கா சத்துருடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்வோம். உங்களுக்கு அதிகாரத்தை அந்த சிலுவையில் சிந்திய அந்த கால்களில் சிந்திய ரத்தத்தின் மூலம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அது மட்டும், அது வந்து லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரம் வசனம் பத்தொன்பதுல பார்க்கலாம். லூக்கா பத்து பத்தொன்பதுல. அதே போல சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதிமூன்றுல சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவா. இது கர்த்தர் நமக்காக இயேசு சிலுவையில் சிந்திய ரத்தத்தின் மூலமாய் நமக்கு இந்த அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பு மேலும் நடக்கவும் பால சிங்கத்தின் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடக்கூடிய அதிகாரத்தை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு ஏன் சிலுவையில அவருடைய கால்களிலே என்ன ரத்தம் சிந்தப்பட்டது, ஆணியில் கடவப்பட்டதுன்னா நமக்கு அந்த என்ன நம்முடைய பாதங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கும்படியாக இயேசு சிலுவையிலே சிந்தினார். அதை நினைத்து உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உங்களுக்கு இருக்கிற இயேசு பெரியவர், அவரை நினைத்து துதிங்க, ஆராதிங்க. இந்த சிலுவை தியான நாட்கள் உள்ள தியான நாட்களிலே கால்களின் ரத்தத்தை, கால்களில் வழிந்த ரத்தத்தை குறித்து தியானித்தோம். அதை தியானித்து உங்கள் அதிகாரத்தை நீங்க பயன்படுத்தும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமீன்.